வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் கேட்டை நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் சப்தமி திதி. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் கேட்டை நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் சப்தமி திதி. இன்றைய ராகு காலம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. யமகண்டம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மேசராசி. மேசராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு கிடைக்கும். மிதுனராசி அன்பர்கள் பணிவுடன் நடந்து கொள்வது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்கள் தோல்வியில் முடியும், நிதானம் அவசியம். சிம்மராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு வீண் செலவு, விரயங்கள் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். பெருமாள் வழிபாடு நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.